Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Aanmiga Ula யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம தொடர்ந்து ஆன்மீகத்தோடு தொடர்புடைய ஜோதிட விஷயங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம என்ன விஷயத்தை பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, பொதுவா நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பேர் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான விஷயம் சேமிப்பு இல்லை. எங்களுடைய பணம் ஏதாவது ஒரு வழியில் தேவையில்லாத விரயத்தை ஏற்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நகை வாங்குகிறோம், அந்த நகை வாங்குறோம் அப்படின்னா அதை எங்களால் அனுபவிக்க முடியல, உடனடியாகவே அடகு கடைக்கு போயிடுறது. சரி, திரும்ப கஷ்டப்பட்டு அதுக்கு வட்டிலாம் கட்டி கொண்டு வந்து வைத்தாலும் கூட அதை எங்களால் சரியாக பயன்படுத்த முடியவில்லை, இதற்கான காரணமும் தெரியவில்லை அப்படின்றத தான் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. பொதுவா இந்த இடத்துல ஒரு அடிப்படையான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல சேமிப்பை சொல்லக்கூடிய ராசி, பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய, விருத்தியடைய செய்யக்கூடிய ராசி என்பது என்ன அப்படின்னா கும்ப ராசி. இந்த கும்பம் அப்படின்னாலே சேமிப்பு அப்படின்னு அர்த்தம். ஒரு காலத்துல ஒரு 100 வருடங்களுக்கு முன்புலாம் ஒருவருடைய சேமிப்பு எதன் அடிப்படையில் இங்க உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, அதாவது கடம் என்று சொல்லக்கூடிய மண்பானையில பொருட்களை சேகரித்து வைப்பதன் மூலம்தான் அவங்களுடைய பணக்காரத்தன்மையினுடைய வெளிப்பாடு இருந்தது. அதுதான் சேமிப்பு. இன்னைக்கு நாம பாத்தீங்கன்னா பேங்க்கு அப்படிலாம் சொல்றோம் இல்லையா? ஸோ அது அந்த காலத்துல பானையில தான் எல்லாமே பொருளை என்ன பண்ணாங்க, சேமித்தாங்க. அதனாலதான் அந்த 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாப ராசியான கும்பத்துக்கு கும்ப ராசியினுடைய குறியீடும், அந்த பணத்தினுடைய அதிரூபமாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி தன்னுடைய இடது கையிலையோ அல்லது வலது கையில எப்போதுமே ஒரு கும்பம் ஏந்திய நிலையிலும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். சரி, இன்னைக்கு நாம என்ன டாபிக் இதுல இருந்து நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு பாத்தீங்கன்னா பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி அதை இரட்டிப்பாக விரயமாக்காம வைக்கணும்னா எப்படி இருக்கலாம் அப்படின்னா, இதுதான் இப்ப நான் சொல்ல போற கான்செப்ட். இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய வீட்டினுடைய தென்மேற்கு பகுதியில ஒரு பீரோ, அந்த பீரோக்குள்ள பணம் வைக்கிறது நல்லது அப்படின்றதான் வாஸ்து விதியும் சொல்லுது. ஆல்மோஸ்ட் எல்லாருமே தென்மேற்குல பீரோல தான் வைப்பாங்க. ஆனா இந்த இடத்துல பணம், அதிலும் பெரும் பணம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, பூஜை அறையை குறிக்கிறது. இந்த பூஜை அறை அப்படின்றது எதுனா குருவினுடைய காரகம். இப்போ உங்க அனுபவத்துக்கு யாராவது வந்து பெரும் தொழிலதிபர்கள் அல்லது பெரும் நகை வியாபாரி இப்படிலாம் இருக்கவங்களை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வீட்டினுடைய பூஜை அறையும் பணப்பெட்டகம் வைக்கும் இடமும் ஒரே இடத்திலே இருக்கும். ஸோ இப்போ நாம நார்மலான லைஃப் வாழக்கூடியவங்க வீட்டில் தென்மேற்கு அறையில என்ன பண்ணுவாங்கன்னா ஜஸ்ட் பீரோக்குள்ள பணத்தை வச்சிருப்பாங்க. ஆனா உங்களுக்கு பணம் இருமடங்காக பெருகணும், அது சேமிப்பாக உயரணும், அந்த பணத்தை நீங்கள் எடுத்து வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வழியில் செலவழிக்க கூடாது அப்படின்னா உங்களுடைய பணத்தை நீங்க பூஜை அறையில வைத்து பாதுகாக்க வேண்டியது அவசியம். அப்படி நீங்க அதை பயன்படுத்தும் பொழுது பூஜை அறை என்ற குரு காரகம் அதை பல மடங்காக உங்களுக்கு உருவாக்கி தரும் என்பதும் அடிப்படையான உண்மை. சரி, இப்போ பணப்பெட்டகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் நமக்கு மெயினான கான்செப்ட். அந்த பணப்பெட்டகம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு அப்படின்றது தான் பெரும் பணம் அப்படின்னு சொன்ன. அப்ப குருவினுடைய தன்மை வடிவம் என்னன்னா சதுர வடிவம். அப்ப சதுர வடிவத்துல அந்த பெட்டகம் இருக்கணும். எதனோட பலகையில இருந்தா நல்லது அப்படின்னா இப்போ குரு சுக்கிரன் ரெண்டுமே பணத்தை இருக்கக்கூடிய கிரகங்கள் தான். அப்ப சுக்கிரன் அப்படின்ற அம்சத்துல மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பலகையெல்லாம் என்னவா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கன்னா மாமரம் தான். அப்போ மாமரத்தால ஒரு சதுர வடிவமான பலகை நீங்க, அதாவது பாக்ஸ் வந்து நீங்க செஞ்சுக்கணும். 1க்கு 1, 2க்கு 2, அது உங்களுடைய தன்மை பொறுத்தது. அந்த பலகை அந்த அந்த நம்ம பாக்ஸ் பண்றதினுடைய அந்த மூடியில வந்து பாத்தீங்கன்னா கும்பத்தினுடைய உருவம் இருக்கணும். அந்த கும்பத்தினுடைய மத்தியமத்துல வந்து ஸ்வஸ்திக் அப்படின்றதினுடைய சின்னம் இருக்கணும். ஏன்னா அந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படின்றது எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்கக்கூடிய வல்லமையை பெற்றது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில karma வால இந்த பண தோஷம், நகை, குருவினுடைய தோஷம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை தீர்க்கிற ஆற்றலை அந்த பெட்டியில இருக்கக்கூடிய அந்த குறியீடு நமக்கு என்ன பண்ணி கொடுக்கும், வெற்றி செய்து கொடுக்கும். ஏன்னா பானையில நம்மளால எல்லாராலையுமே வைக்க முடியாதுன்றதுனால இந்த பணப்பெட்டி சொல்ல வரேன். அப்போ அந்த பணப்பெட்டியை நம்ம 1க்கு 1 2க்கு 1 உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி செஞ்சு அதுக்குள்ள வந்து ரெட் கலர் வந்து வெல்வெட்டு துணியை வந்து நம்ம பிரிண்ட் பண்ணி அதற்கு உள்ள நாம பணம், நகை இதெல்லாம் வச்சு அதனுடைய மூடியில கும்ப உருவம் வைத்து அதை நாம பயன்படுத்தி பூஜை அறையில வச்சு பயன்படுத்தணும் அப்படின்னா கட்டாயமாக நம்மளுடைய பொருளாதார மேம்பாடு உறுதியாக இருக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை என்பது முதல் விஷயம். ரெண்டாவது, இப்போ அடகு வச்சாச்சு, அந்த அடகு வச்ச நகையை திரும்ப போய் நாங்க அடகே வைக்க கூடாது, எங்களுக்கு அடுத்து பெருகணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க அடகு வைத்த நகையை மீட்கும் பொழுது, மீட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வரும் பொழுதே நீங்க என்ன பண்ணணும்னா நெய் வந்து மறக்காம 100 மில்லி நெய் கண்டிப்பாக வாங்கி கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா அந்த பன்னீரும் கலச திரவியமும் நீ என்ன பண்ணணும்னா கடைகளில் வாங்கிக்கணும். இப்போ வீட்டுக்கு வந்து என்ன பண்ணணும்னா ஒரு 100 மில்லி பன்னீர்ல அந்த கலச திரவிய பொடியை அரைத்து போட்டு அதுல அந்த 100 மில்லி நெய்யை ஊற்றி நல்லா என்ன பண்ணணும்னா மிக்ஸ் பண்ணிடணும். அதுல நாம அடகு வச்சோம் இல்லையா நகைகள், அந்த நகையெல்லாம் அதுல போட்டு ஒரு மணி நேரமாவது ஊற வைத்தீங்க அப்படின்னா அதுல ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த கேது காரகமான அடகு போகக்கூடிய தோஷம் எல்லாம் நீங்கிடும். அதற்கு பிறகு நீங்க அந்த நகையை எடுத்து என்ன பண்ணலாம்னா நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்க வந்து மீண்டும் உங்களுடைய அந்த நான் சொல்லக்கூடிய பூஜை அறையில இருக்கக்கூடிய பணப்பெட்டியில வச்சீங்கன்னா கண்டிப்பாக நகை அடகு போகாது. அடகு போன நகையை வந்து விரைவில் தீர்க்கக்கூடிய கொடுப்பினை உங்களுக்கு இருக்கும். பூஜை அறையை எடுத்து வைத்து பயன்படுத்தும் பொழுது அது நல்ல பலனையும் கொடுக்கும். அப்போ ஒரு மனிதர் நகை வாங்க போறார் அப்படின்னா நகையின் கூடவே என்ன வாங்கணும், ஒரு தெய்வ படமோ. நிறைய கடைகள்ல வந்து சென்டிமெண்டா அதை வந்து பெருகணும், வாடிக்கையாளரை பெருக்கணுன்ற கடையில நீங்க பாத்தீங்கன்னா நகை வாங்கும் பொழுது கூடவே தெய்வ படத்தையும் தருவாங்க. எந்த கடையில நகை வாங்கும் பொழுது தெய்வ படத்தையும் இணைத்து தருகிறார்களோ அந்த கடைக்கு நீங்க அடிக்கடி வாடிக்கையாளராக இருக்கிறத உங்க அனுபவத்துல நீங்க பாப்பீங்க. இது 100% உண்மை. அதே போல அது எப்படி உங்களுக்கு பெருகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நகை வாங்கும் பொழுது ஒரு தெய்வ படம், ஒரு அதுக்கப்புறம் வந்து ஒரு நெய், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மல்லிகை பூ, இது எல்லாமே நீங்க ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு போயிட்டு அதை நீங்க வீட்டுல அந்த பெட்டிக்குள்ளேயோ அந்த பூஜை அறைக்குள்ளேயோ வைத்து நீங்கள் அதை பயன்படுத்தும் பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுறத நீங்க அனுபவத்துல பாப்பீங்க. அதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. அது போல இந்த நான் நகைப்பெட்டி ரகசியம், பணப்பெட்டி ரகசியம், கும்ப அதுல பதித்து அதுல ஸ்வஸ்திக்கிருந்து உள்ள வெல்வெட்டு துணியோடு அதுல நீங்க பொருளாதாரத்தை வச்சு பூஜை அறையில பயன்படுத்தும் பொழுதும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய சேமிப்பிலும் கடனை அடைக்கிறதுக்கான கான்செப்டிலும் உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீவ் தரும் என்பதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இது என்னுடைய பண ஈர்ப்பு விதி வகுப்புல சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான ரகசியமான விஷயம். அதை நான் உங்களுக்காக நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த லைஃப்ல நல்லா ஃபாலோ பண்ணி நிறைய சேமிப்பு, நிறைய பணத்தோடு நீங்க வாழணும் அப்படின்னு நான் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறேன். மேலும் அடுத்து ஒரு நல்ல அற்புதமான ஆன்மீக தகவலோடும் அதோடு ஜோதிட தொடர்போடும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மறக்காம Aanmiga Ula யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.